மண்டபம் முங்கியது.
கடல் போல் காட்சியளிக்கும் தாமிரபரணி.
மறுபடியும் நம்ம மக்களுடைய பார்வைக்காக நடு கடலில், நடு பாலத்தில் நின்று, ஏன்னா இந்த காட்சிகளெல்லாம் நீங்களும் பார்க்கணும், அனுபவிக்கின்ற அடிப்படையில் எல்லாம் உங்களுக்காக இதோ தாமிரபரணியின் வெள்ளத்தை உங்களுக்காக நாங்கள் காட்டுகிறோம். நீங்கள் வந்து சுகூதி செய்யுங்கள், இறைவனை என்ன செய்யுங்கள், துதியுங்கள், வழிபடுங்கள், ஆமாம், வாழ்த்துங்கள். சுபஹானல்லாஹ், எங்கே பார்த்தாலும் தண்ணி. நம்ம ஊர் பற்றிலா அதுதான் நம்ம ஊர். இது எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, ஃபுல் கரை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இன்னும் 5 நிமிஷத்தில் நம்ம இப்ராஹிம் நகர் உடையும். உடஞ்சி இப்ராஹிம் நகருக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி போகும். ஆமாம், அங்கே கிழக்கு சைடு எடுத்துக்கிட்டா அன்னைக்கு நம்ம மதினா நகர்லாம் முங்கியாச்சு. மதினா நகர் முங்கி அந்த சைடு வயக்காடு ஃபுல்லாக சுத்தமாக தண்ணி. லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு இந்த இதையும் கொஞ்சம் பார்த்துருங்க, பாலத்தையும், கொங்கராயக்குறிச்சி பாலம்.